Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம இருக்கிற கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பழைய சீவரம் காஞ்சிபுரத்துக்கிட்ட இருக்குது. இந்த கோவில் லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சி வரதர் இருந்தார். இங்கேருந்து கொண்டு போய் தான் இப்போ வரதராஜ பெருமாள் கோவிலில் வழிபடுறாங்க. ஏன் இங்கே இருக்க பெருமாள் அங்கே போனார், அந்த வரலாறு பார்க்கலாம். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இன்னைக்கு என்ன விசேஷம், அதையும் நம்ம பயணம் செய்யும் போதே அந்த கதைகளை பார்ப்போம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் மரத்தினால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மூலவர் சிலைகள் இருக்கும். அதை எடுத்து வழிபட்டுட்டு திருப்பி நம்ம அதே குளத்துக்குள்ளே வைக்கிறோம். ஸோ இப்போ முன்னாடி கூட நம்ம வந்ததை எல்லாருமே அத்திவரதரை தரிசிச்சிருப்போம். இதை மாதிரி தரிசிக்கிற நேரத்தில் அத்திவரதராக நம்ம குளத்துக்குள்ளே போட்டோன்னே மூலவர் சிலைக்கு இந்த பர்வத மலைக்கு மேலே இருக்க இங்கே இருக்கிற வரதராஜ பெருமாளை அங்கே கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் வழிபட ஆரம்பித்தாங்க. பழைய சீவரம் சொல்லப்படக்கூடிய இந்த பர்வத மலையில இருந்த வரதராஜ பெருமாளை தான் நம்ம காஞ்சிபுரத்தில் இன்னைக்கு மூலஸ்தானத்தில் தரிசிக்கிற வரதராஜ பெருமாள். ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம இங்கிருந்து எப்போ கொண்டு போனாங்க, எந்த இடத்துல கொண்டு போனாங்களோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா உற்சவ மூர்த்தி மாட்டு பொங்கல் அன்னைக்கு இங்கே வச்சு வழிபாடு செய்வாங்க. அதுக்கு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் மாலை பொழுதுல உற்சவமூர்த்தி வரதராஜ பெருமாள் 20 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து வந்து இந்த பழைய சீவரத்துக்கு காலை 9 மணிக்கு இந்த பர்வத மலைக்கு மேலே வந்து எங்கிருந்து வரதராஜ பெருமாளை எடுத்தாங்களோ அந்த இடத்துல ஒரு நாள் முழுக்க வச்சு அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாம் செய்த பிறகு அடுத்தது மாலை பொழுது திருப்பி காஞ்சிபுரம் பயணம் செய்திருவார். இந்த ஒரு நிகழ்ச்சி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடைபெறும். எல்லா ஊரை சேர்ந்த பக்தர்களும் இந்த கோவிலுக்கு வந்து அந்த உற்சவத்தை பார்ப்பாங்க. வரதர் வந்து இங்கே தரிசனம் கொடுக்கறதுன்ட்டு ரொம்பவே விமர்சையாக நடக்கக்கூடியது. அந்த வைபவத்தை பார்க்க தான் நாங்கள் வந்திருக்கோம். வரதராஜ பெருமாள் பழைய சீவரத்துக்கு வராருன்னுட்டு எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்காங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயம். நைமிசாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல மரீசி முனிவர் அவர் தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் சொல்றார், நம்ம எந்த அளவுக்கு பெருமாளை சேவிச்சு வணங்குறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கிற வரங்களை கொடுப்பார் அப்படின்னுட்டு. இதை மனசுல வச்சிட்டு இருந்த அத்ரி மகரிஷி அவருக்கு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை நம்ம ஒரு நரசிம்ம மூர்த்தியா தரிசிக்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப ஆசை. அதுக்காக அவர்கிட்ட கேட்கிறார்.
மரீஷி முனிவர்கிட்ட நான் விஷ்ணு பகவானை ஒரு சாந்த நரசிம்ம ஸ்வரூபமாக தரிசிக்கணும்னு ஆசை அப்படின்ட்டு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, மரீசி முனிவர், நீ பர்வத மலை, காஞ்சிபுரம் சொல்லக்கூடிய இடத்துல பர்வத மலை இருக்கு, அங்கிருந்து நீ தவம் செய்யும் பொழுது விஷ்ணு பகவான் உனக்கு கண்டிப்பாக வந்து காட்சியளிப்பார் அப்படின்னு சொன்னோடனே நீண்ட தவம், ஒரு கடுமையான தவம் பார்த்தீங்கன்னா அத்ரி மகரிஷி மேற்கொள்றார். அந்த தவத்தை மெச்சி கரெக்டா நரசிம்மர் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரா ஒரு காட்சி அளிக்கிறார். மனமுருகி வேண்டக்கூடிய பக்தர்களுக்கு உடனே வந்து நிற்பவர் தான் விஷ்ணு பகவான். உடனே பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் நரசிம்ம ரூபமா லக்ஷ்மி தேவியை இடது கையில வச்சிருக்க மாதிரி ஒரு ஸ்வரூபமா வந்து நிற்கிறார். அவரால் இங்க வழிபாடு செய்யப்பட்டு அடுத்து அடுத்து இங்க பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வழிபட ஆரம்பிச்சாங்க. 500 ஆண்டுகள் ரொம்ப பழமையான ஆலயம் அப்படின்னும் இந்த ஆலயத்தை சொல்றாங்க. இன்னொரு கதையும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு. 300 ஆண்டுகளுக்கு முன்ன வட இந்தியாவிலிருந்து எல்லா விஷ்ணு ஆலயங்களையும் தரிசிச்சவங்க இந்த ஆலயத்துக்கு வந்து இரவு பொழுது தங்குறாங்க. அதை மாதிரி தங்கும் பொழுது ஒரு விஷ்ணு பக்தருக்கு பார்த்தீங்கன்னா தீராத வயிற்று வலி ஏற்படுது. அந்த நேரத்துல ஒரு அசரீரியை சொல்லுது, இதை மாதிரி 48 நாள் நீ இங்கிருந்து பூஜை செய்யும் பொழுது உன்னோட வியாதிகள் போகும், அடுத்தது வயிற்று வலி இதெல்லாம் போகும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வட இந்தியரும் பார்த்தீங்கன்னா இங்க தங்கி 48 நாள் இங்க இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மருக்கு பூஜைகள் செய்கிறார். இது 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்ற ஒரு சம்பவம். அதே மாதிரி 48 நாள்ல அவரோட தீராத வயிற்று வலியும் தீர்ந்தது. இதனால அவர் பார்த்தீங்கன்னா இங்கேயே தங்கிட்டு அவங்களோட பரம்பரையினர் முழுக்க இந்த ஆலயத்தை நிர்வகிச்சுட்டு வராங்க. இன்றளவும் பார்த்தீங்கன்னா அவங்களோட வாரிசுகள் தான் இந்த ஆலயத்தை நிர்வகிச்சுட்டு வராங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பழைய சீவரத்துல இன்னொரு கதை. அநீதியை அழித்து பக்தர்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு நிரூபிச்சவர் தான் நம்ம பார்க்கக்கூடிய நரசிம்மர். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார். ரொம்ப அழகா ஒரு மழலை குரல்ல பிரகலாதன் சொல்றாரு. இதை கேட்டு உடனே தூணுக்குள்ள இருந்து வராரு நரசிம்ம பெருமாள். அதை மாதிரி வரக்கூடிய நரசிம்ம பெருமாள் ரொம்ப பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமா இருக்காரு. இதை பார்த்த எல்லா தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் லக்ஷ்மி தேவி கிட்ட போய் சொல்றாங்க, ரொம்ப ஆக்ரோஷமா இருக்காரு, அவரோட ஆக்ரோஷத்தை தணிக்கணும்னு சொல்லிட்டு. உடனே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி வந்து ஒரு நெருப்பு மேல நீர் விட்டா எப்படி தணியுமோ அதை மாதிரி லக்ஷ்மி தேவி கணவனாகிய இந்த விஷ்ணு பகவான் கிட்ட இருக்க கோபத்தை தணிச்சு அவங்களுடைய பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இடது கையில நம்ம லக்ஷ்மி நரசிம்மர் பிடிச்சிட்டு இருக்க மாதிரியும், வலது கை பார்த்தீங்கன்னா நமக்கு அபய முத்திரை காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த படிக்கட்டுகள் மேலே ஏறி மண்டபத்துக்கு பார்த்தீங்கன்னா 9 மணி போல வராரு. திருப்பி மாலை பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு 5, 5:30க்கா கிளம்பி காஞ்சிபுரம் செல்றாரு. இந்த ஒரு சம்பவத்தை பார்க்க, இந்த ஒரு காட்சியை பார்க்க தான் இங்கே பக்தர்கள் எல்லாம் கூடியிருக்காங்க. பழைய சீவரம் மக்கள் இதை பரிவேட்டை, பார்வேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா பழைய சீவரத்தில் இருக்க மக்களும் அவங்க வீடுகள் கிட்ட வர அந்த வரதராஜ பெருமாளுக்கு நல்ல ஒரு அர்ச்சனைகள், உபசரணைகள் இதெல்லாம் செய்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா கீழே நம்ம வரதராஜ பெருமாளை வரவேற்கலாம். மலை மேலே இங்கே எல்லாம் தண்ணிலாம் ஆற்று தண்ணியை மேலே கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்ச பிறகு அப்புறம் வரதராஜ பெருமாள் வந்த பிறகு இந்த அபிஷேகங்கள் செய்து மாலை பொழுது வரையும் அந்த மண்டபத்திலேயே தான் வரதராஜ பெருமாளை வச்சிருப்பாங்க. இன்னைக்கு மாட்டுப்பொங்கல் முழுக்க வரக்கூடியவங்க இந்த இடத்துல வந்து வரதராஜ பெருமாளை தரிசிக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா விசேஷமானது. ஏன்னா முன்னொரு காலத்துல இந்த இடத்துல தான் வரதராஜ பெருமாள் இருந்தாரு. அந்த இடத்துல இன்னைக்கு நம்ம இந்த ஒரு நாள் மட்டும்தான் தரிசிக்க முடியும் அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயம். லக்ஷ்மி வரசிம்மர், அகோபிலவல்லி தாயார், ஆண்டாள் தாயார், நிகமாந்த மகாதேசிகர், வீர ஆஞ்சநேயர் எல்லா தெய்வங்களையும் வழிபடுறோம் போது இந்த ஆலயத்துல ரொம்பவே சிறப்பானது. இன்னைக்கு ஒரு நாள் இந்த படி ஏறி போயிட்டு வரதராஜ பெருமாளை சேவிக்கிறதுன்றது இன்னுமே விசேஷமான விஷயம். தீரா வயிற்று வலியை போக்கியதால அந்த வட இந்தியர் இங்கே தங்கியிருந்து கோவிந்ததாஸ், புருஷோத்தமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வம்சத்தினர் பரம்பரையினர் பார்த்தீங்கன்னா இங்கே அறங்காவலர்களாக இருந்து ரொம்ப சிறப்பாக இங்கே இருக்க ஆலயத்தை நிர்வகிச்சுட்டு இருக்காங்க. தீராத வியாதிகள் சரியாகணும், உடல்நிலை சரியாகணும் போது இந்த பழைய சீவரத்தில் இருக்க லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம வணங்கிக்கிறோம் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த வியாதிகள் குணமாகும் அப்படின்றது இங்கே இருக்க மக்களோட ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. மாலை பொழுது காஞ்சிபுரத்திலிருந்து கிளம்பி 20 கிலோமீட்டர்கள் பயணம் செய்து மாட்டுப்பொங்கல் 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த பழைய சீவரம் வந்தாச்சு. இன்னைக்கு மாலை பொழுது வரதராஜ பெருமாளும் இங்க இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆற்றை கடந்து அந்த பக்கத்துல இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாளை போய் வணங்குவாங்க. ஸோ அங்கே ஒரு 5 பெருமாளை சேர்த்து இந்த மாலை பொழுதுல வணங்குறது ரொம்பவே சிறப்பானது. இன்று மாலை பொழுதுல 5 பெருமாளை வணங்குறதுக்கு சுற்றி இருக்க மக்கள் எல்லாம் வருவாங்களா, நிற்க கூட இடம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நாங்க இன்னைக்கு பிரசன்ன வெங்கடேச பெருமாளை தரிசிக்கிறதுக்காக இந்த தரிசனம் முடிஞ்ச உடனே கிளம்ப போறோம்.
காஞ்சி வரதராஜ பெருமாள் பல்லக்கில் கீழே வந்துட்டு இருக்காரு. இந்த பல்லக்கோட தான் அவர் முதல் முதல் இருந்தக்கூடிய அந்த மண்டபத்துக்கு கொண்டு போவாங்க. பல்லக்கு பார்த்தீங்கன்னா ஏற ஏற ரொம்பவே வெயிட் அதிகமாகிட்டே போகும். இதை மக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் தூக்கிட்டு போவாங்க. ஒவ்வொரு படியும் ஏறும்போது ஒவ்வொரு இடத்துலையும் அதற்கான வெயிட் அதிகரிக்கும் அப்படின்றது இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. வாங்க நம்ம வரதராஜ பெருமாள் கிட்ட வரும்போது அவரை நம்ம தரிசிக்கலாம். மாட்டுப்பொங்கல் காலையில பல ஊர்கள்ல இருந்து பக்தர்கள் 6 மணியிலிருந்து இங்க வெயிட் பண்றாங்க. இங்க வரதராஜ பெருமாள் படி ஏறி வர அழகு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட்டாசெல்லாம் வெடிச்ச பிறகு இங்க வேத மந்திரங்கள் ஓத வரதராஜ பெருமாள் வரவேற்கப்படுறாரு. வாங்க பல்லக்கில் வரத நம்மளும் கண்டுகளிக்கலாம்.
கேசவ ராமநாராயணா. கோவிந்தா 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 கோவிந்தா.
தெரியுது இல்லம்மா உனக்கு? இப்படி கிட்ட வரைச்சதான் தெரியும்.
கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா
மூலவர் சேவிச்சுக்கோ உமாச்சி, உனக்கு தெரியுவா இப்ப?
கோவிந்தா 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 கோவிந்தா.
தெரியுதா உனக்கு?
Govinda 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 Govinda.
கண்ணு நல்லா இருக்குக்கா, கண்ணு இருக்கு. நவ நரசிம்மர் நம்ம ஒவ்வொரு இடத்துல போய் பார்ப்போம். ஆனா இங்க வந்தீங்கன்னா நவ நரசிம்மரையும் நம்ம ஒரே இடத்துல தரிசிக்கலாம். எப்படி நம்ம அந்தந்த ஆலயத்துல நவ நரசிம்மர் பார்க்குறோமோ அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் பார்ப்போம். இங்க கீழே பார்த்தீங்கன்னா பேரும் எழுதி வச்சிருப்பாங்க. வாங்க ஒவ்வொரு இடத்துலயா போயிட்டு ஒவ்வொரு கதவு வழியா நம்ம தரிசிக்கலாம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட அகோபிலம்ல இருக்க ஒரு 9 நரசிம்மரை தான் பார்க்க போறோம். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் டிராவல் பண்ணுங்க. நரசிம்மர், அடுத்தது பாத்தீங்கன்னா பார்கவ நரசிம்மர். வாங்க நம்ம மேல போய் பார்க்கலாம்.